வணக்கம், welcome to Varnika news channel. ஒரு காலத்தில் உலகையே தன் இசையால் வசப்படுத்திய ஒரு மாயாஜால இசைக்கருவி இருந்தது. அது வெறும் கண்ணாடியால் ஆனது. விரல் நுனியில் பிறந்த அதன் இசை கேட்கும் ஒவ்வொருவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. ஆம், அதுதான் கண்ணாடி ஆர்மோனிகா. ஆனால் இந்த மனதை மயக்கும் இசைக்கருவி திடீரென மர்மமான முறையில் மறைந்து போனது ஏன்? அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் உண்மை என்ன? அந்த விசித்திரமான இசைக்கருவியின் புதிரான கதையை இந்த வீடியோவில் டீடெயிலா பார்க்கலாம். கண்ணாடி ஆர்மோனிகா ஒரு மாயாஜால இசைக்கருவி. பொதுவா தண்ணியை தொட்டுட்டு கண்ணாடி விளிம்பை தேய்ச்சா ஒரு சத்தம் வரும்ல? சின்ன வயசுல நாமெல்லாம் விளையாண்டிருப்போம். அந்த சத்தத்தை வச்சு ஒரு முழு இசைக்கருவியே உருவாக்குனா எப்படி இருக்கும்? அப்படித்தான் அமெரிக்காவை சேர்ந்த பெஞ்சமின் பிராங்க்லின்கிறவர் இதை கண்டுபிடிச்சார். இவரு சும்மா சாதாரண ஆள் இல்லைங்க. அமெரிக்க சுதந்திர போராட்டத்துல முக்கியமான ஆளு, விஞ்ஞானி, அரசியல்வாதின்னு பல முகங்கள் இவருக்கு உண்டு. ஹார்மோனிகாவின் பிறப்பு. ஒரு நாள் benjamin franklin ஒரு கச்சேரிக்கு போயிருந்தாரு. அங்க கண்ணாடி கோப்பைகளை வச்சு இசை வாசிச்சதை பார்த்தாரு. அவருக்கு உடனே ஒரு யோசனை வந்துச்சு. ஏன் இதை ஒரு முழு இசை கருவியா மாத்தக்கூடாதுன்னு யோசிச்சாரு. அவர் என்ன பண்ணார்னா, பல அளவுகள்ல கண்ணாடி கிண்ணங்களை வரிசையா கோத்து ஒரு ராடுல மாட்டிட்டாரு. அப்புறம் அந்த கிண்ணங்களை ஒரு கால் மிதியடி மாதிரி சுத்துற மாதிரி செஞ்சாரு. நம்ம ஹார்மோனியம்ல கால் மிதியடி இருக்கும்ல, அது மாதிரி. அப்புறம் அந்த கிண்ணங்கள்ல தண்ணி போட்டு கை விரலால கிண்ண விளிம்பை தேய்ச்சு இசை வாசிச்சாரு. கேட்கவே ரொம்ப மென்மையாவும் மாயாஜாலமாவும் இருந்துச்சு அந்த சத்தம். இந்த கருவிக்கு அவரு ஹார்மோனிகா அப்படின்னு பேர் வச்சாரு. பிரபலமான ஹார்மோனிகா. benjamin franklin இந்த ஹார்மோனிகாவை கண்டுபிடிச்சதும் இது ஐரோப்பாவுல ரொம்ப பிரபலமாச்சு. mozart, பீத்தோவன் மாதிரி பெரிய இசைக்கலைஞர்கள்லாம் இந்த கருவிக்காக இசை அமைச்சாங்கன்னா பார்த்துக்கோங்க, அம்பொட்டு பிரபலம். இதோட சத்தம் ரொம்ப ஆத்மார்த்தமா மனசுக்குள்ள இறங்குற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஹார்மோனிகாவிற்கு ஒரு சிறிய பிரச்சனை. ஆனா இந்த ஹார்மோனிகாவுக்கு ஒரு சின்ன சிக்கல் வந்துச்சு. சில பேர் இதை வாசிச்சா பைத்தியம் பிடிக்கும், பேய் வரும்னுலாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இதோட சத்தம் ரொம்ப வித்தியாசமா சில நேரங்கள்ல ரொம்ப டீப்பா இருக்கும். அதுவும் இல்லாத அப்பெல்லாம் சில கருவிகள்ல காரியம் லீடு கலந்த கண்ணாடிகளை உபயோகிச்சாங்க. அதை அடிக்கடி தொடும்போது அது உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு பயந்தாங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு காலத்துல ஹார்மோனிகாவோட புகழ் கொஞ்சம் மங்க ஆரம்பிச்சது. சில இடங்கள்ல இது தடை செய்யப்படவும் காரணமாச்சு. ஹார்மோனிகாவோட தனித்துவமான ஆழ்ந்த சத்தம் சிலருக்கு மனநல பிரச்சனைகளை ஏற்படுத்துதுன்னு அப்போ ஒரு பரபரப்பான நம்பிக்கை பரவுச்சு. ஹார்மோனிகாவோட சத்தம் ரொம்ப மென்மையா காதுக்குள்ள ஊடுருவி போற மாதிரி இருக்கும். இது சிலருக்கு மயக்கம், தலை சுற்றல், பதட்டம், நரம்பு கோளாறுகள், ஏன் சில நேரங்கள்ல மாயத்தோற்றம், ஹலூசினேஷன்ஸ் கூட ஏற்படுத்துச்சுன்னு சொல்லப்பட்டது. இந்த சத்தம் மூளையை அதிகமா தூண்டிவிட்டு மன சமநிலையை குலைக்கும்னு நம்பினாங்க. சில மூட நம்பிக்கை கொண்டவங்க இந்த ஹார்மோனிகாவோட சத்தம் இறந்தவர்களின் ஆத்மாக்களை வரவழைக்கும்னு பயந்தாங்க.
இது ஒரு மாயாஜால, சில நேரங்கள்ல பயங்கரமான சக்தி கொண்ட கருவியா பார்க்கப்பட்டது. தற்கொலைக்கு தூண்டுதல். சில தீவிரமான குற்றச்சாட்டுகள் இந்த இசை நீண்ட நேரம் கேட்கும்பொழுது தற்கொலை எண்ணங்களை தூண்டும்னு கூட பரவிச்சு. இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைனாலும் அந்த பயம் மக்களை அதிகமா பாதிச்சது. உடல்நல பாதிப்புகள் பற்றிய கவலைகள். மனநல கவலைகளுடன் உடல்நல பாதிப்புகளும் ஹார்மோனிகா மீது ஒரு சந்தேக பார்வையை ஏற்படுத்தியது. ஹார்மோனிகாவை செய்ய ஆரம்ப காலத்துல காரியம் கலந்த கண்ணாடிகளை லீட் கிறிஸ்டல் பயன்படுத்தினாங்க. இசை கலைஞர்கள் இந்த கிண்ணங்களை விரல்களால் தொடும்போது காரியம் உடலுக்குள் சென்று நச்சுத்தன்மையை லீட் பாய்சனிங் ஏற்படுத்தும்னு ஒரு சந்தேகம் எழுந்தது. காரிய நச்சுத்தன்மை நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். இது மேற்கூறிய மனநல பிரச்சனைகளுக்கும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம்னு சிலர் யூகிச்சாங்க. ஜெர்மனியில் ஒரு கச்சேரியின் போது ஒரு குழந்தை இறந்ததாகவும் அந்த மரணத்திற்கு ஹார்மோனிகாவின் இசையே காரணம் என்றும் ஒரு சம்பவம் நடந்தது. இது போன்ற சம்பவங்கள் ஹார்மோனிகா அபாயகரமான கருவி என்ற பயத்தை இன்னும் அதிகமாக்கி சில நகரங்களில் தடை செய்யப்படுவதற்கும் வழிவகுத்தன. பியானோ போன்ற லவுடரான கருவிகள் பிரபலமாக தொடங்கிய போது ஹார்மோனிகாவின் மென்மையான சத்தம் பெரிய கச்சேரி அரங்குகளில் மற்ற கருவிகளுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் அறிவியல் அறிவு அவ்வளவு பரவலாக இல்லாததால் மக்கள் புதுமையான விஷயங்களை மூட நம்பிக்கைகளுடன் தொடர்புபடுத்தி பார்த்தார்கள். ஹார்மோனிகாவின் தனித்துவமான சத்தமும் இந்த மூட நம்பிக்கைகளுக்கு பலியானது. இந்த காரணங்களால் தான் கண்ணாடி ஹார்மோனிகா ஒரு காலத்தில் உலகையே வசீகரித்த ஒரு கருவியாக இருந்த போதிலும் தடை செய்யப்பட்டது அல்லது மக்கள் பயன்பாட்டிலிருந்து மறைந்து போனது. benjamin franklin தானே கடைசி வரை இந்த கருவியை வாசித்தார். எந்தவித உடல்நல பாதிப்புகளும் இன்றி இந்த சர்ச்சைகளை அவர் பொருட்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, ஹார்மோனிகா காணாமலே போச்சான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அதோட புகழ் மங்கினாலும் அது முழுசா மறைஞ்சு போகல. சிலர் அதை தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இருபதாம் நூற்றாண்டுல சில இசைக்கலைஞர்கள் மறுபடியும் ஹார்மோனிகாவோட தனித்துவமான சத்தத்தை உலகம் முழுக்க கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. இப்போ ஹார்மோனிகா இசைக்கிற கலைஞர்கள் ரொம்ப கம்மிதான். ஆனா அவங்க வாசிக்கும் போது அந்த இசை கேட்கவே தெய்வீகமா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சில திரைப்படங்கள்லையும் ஆவணப்படங்கள்லையும் ஹார்மோனிகாவோட இசை கேட்டிருக்கலாம். அது மனசுக்குள்ள ஒரு தனி ஃபீலிங்கை கொடுக்கும். ஹார்மோனிகா சவுண்ட் எப்படி இருக்கும்? ஹார்மோனிகாவோட சத்தத்தை வார்த்தையால சொல்றது ரொம்ப கஷ்டம். அது ஒரு மாதிரி மென்மையா, அமானுஷ்யமா, அப்படியே மிதந்து வர்ற மாதிரி இருக்கும். சிலருக்கு இது நிம்மதியா இருக்கும், சிலருக்கு ஒருவித சோகத்தை கொடுக்கும். இதுதான் அதோட ஸ்பெஷல். ஏன்னா இது மற்ற இசைக்கருவிகள் மாதிரி இல்லாம கண்ணாடியை தொடுறது மூலமா உருவாகிற சத்தம். ஹார்மோனிகா ஏன் ரொம்ப பாப்புலர் ஆகல? இப்போ ஹார்மோனிகா ஏன் ரொம்ப பாப்புலர் ஆகலன்னு சில காரணங்கள் சொல்லலாம். ஹார்மோனிகா வாசிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. கண்ணாடி கிண்ணங்கள்ல தண்ணி அளவு, கைவிரல் நுனியோட அழுத்தம் இதெல்லாம் ரொம்ப துல்லியமா இருக்கணும். அப்பதான் சரியான சத்தம் வரும். இது அவ்வளவா உற்பத்தி ஆகாததுனால இதை புதுசா வாங்கணும்னா ரொம்ப கஷ்டம். கிடைச்சாலும் விலை ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த காலத்தில் இருந்த மூட நம்பிக்கைகள், பயம் இதெல்லாம் இன்னும் சில பேர் மனசுல இருக்கு.
ஆர்மோனிகா ஒரு கலைப்பொருள். மொத்தத்துல கண்ணாடி ஆர்மோனிகா ஒரு சாதாரண இசைக்கருவி இல்லை. அது ஒரு அதிசயமான மாயாஜாலமான கலைப்பொருள். அதை கண்டுபிடிச்ச benjamin franklin ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் இல்லாம ஒரு பெரிய இசை ரசிகரும் கூடன்னு இதிலிருந்து தெரியுது. இப்போலாம் ஹார்மோனிகா ரொம்ப அரிதாத்தான் பார்க்க முடியும். ஆனா ஒரு சில இசைக்கலைஞர்கள் இன்னும் இதை பயன்படுத்தி இசைக்கிறாங்க. இணையத்துல தேடி பாருங்க. இதோட சத்தத்தை கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் Subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.